பிரெஸ்ட் சென்டர் அப்படிங்கிறது மார்பகம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கான ஒரு பரிசோதனை மற்றும் சிகிச்சை மையம். ஸோ இங்கே வந்து டாக்டர் கன்சல்டேஷன், ஸ்கேன்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. ஸோ வந்து நீங்கள் மார்பக சம்மந்தமாக எந்த தொந்தரவோட வந்தாலும் இந்த ஒரே இடத்துல உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அண்ட் நம்ம அனுராதா மேம் வந்து இதை பற்றி பேசுவாங்க.
ஜெம் ஸ்டாண்டலோன் கேன்சர் சென்டர் அதை இன்னைக்கு நம்ம இனாகரேஷன் பண்ணி வச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த பிரெஸ்ட் கேன்சர் தான் வந்து இப்போ ஹஸ் பீன் இன் the rice அப்படின்னு சொல்றாங்க, the most reported cancer அப்படின்னு. இப்போ எதனால இது இவ்வளோ ரைஸ் ஆயிருக்கு, அதை பத்தி அவேர்னஸ் இல்லையா? ஏன்னா ஏர்லி டிடெக்ஷன் பண்ணா அதுக்கு டெஃபினட்டா க்யூர் இருக்கு, அதை கம்ப்ளீட்டா க்யூர் பண்ண முடியும் அப்படின்றாங்க. அது மாத்திரம் இல்லை, கொஞ்சம் முன்னாடிலேருந்தே நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா இது வராம தடுக்கிறதுக்கும் வழிகள் இருக்கு அப்படின்ற போது மேபி இந்த காலகட்டத்துல உள்ள மகளிர் வந்து ஃபேஸ் பண்ற ஸ்ட்ரெஸ்ஸோ, அவங்களுடைய சாப்பிடுற சாப்பாடோ, நடை உடை பாவனையில இருக்கிற வித்தியாசங்கள்னால மேபி இந்த பிரஸ்ட் கேன்சர் இப்போ ஜாஸ்தியா இருக்கலாம். பட் அதுக்கு ஒரு வழி இருக்கு. இவங்க மாதிரி இந்த மாதிரி கம்ப்ளீட்டா ஒரு பிரெஸ்ட் ரிலேட்டட் ஆல் இல்னஸ்க்கு வந்து இவங்க ஒரு செப்பரேட்டாவே ஒரு யூனிட் வச்சு இன்னைக்கு இனாகுரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளவு ஒரு முயற்சி எடுக்கும்போது I think எல்லா மகளிரும் வந்து அவங்களுடைய பழைய அந்த ஒரு பயம் இல்லை ஒரு கூச்சம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம இல்லை இந்த மாதிரி இது ரைஸ்ல இருக்கு, நம்ம சஃபர் பண்ணக்கூடாது, ஏன் இது போய் செக் பண்ணா நம்ம வந்து சஃபர் பண்ணாம இருக்கலாமே அப்படின்னு அந்த அவேர்னஸ் இருந்தாலே போதும். அந்த check every year once check பண்ணு அப்படின்னு சொல்றாங்க after 40. So I think probably if they do this basic checking பண்ணாங்கன்னா டெஃபினட்டா இந்த பிரெஸ்ட் கேன்சருடைய அந்த ரைஸை நம்மளால கீழே கொண்டு வர முடியும். அதனால இந்த முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதுக்கு மக்களாகிய நாமும் வந்து நம்மளும் அதுல வந்து பங்கேற்றாதான் வந்து இந்த முயற்சியை வந்து நம்ம அதை என்ன பண்ண முடியும், அதுக்கு வெற்றி வந்து காணணும்னா நம்ம வந்து அதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். So I request all women, because நம்மளுமே அந்த கேட்டகரி தான். எதுக்கு போய் பண்ணணும் இந்த டெஸ்ட்டு, எங்க அப்பா அம்மா பண்ணாங்க, எங்க அம்மா பண்ணாங்களா, அது போனா நம்மளுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் கூச்சம், அன்கம்ஃபர்டபுளா இருக்கு கொஞ்சம். அதெல்லாம் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஜெம்ல வந்து அவங்களுடைய மிஷின்ஸ் வந்து 3D அதுல வந்து ஈவன் ஒரு சின்ன ஒரு லீஷன் இருந்தா கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவங்க வந்து டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் கம்ஃபர்டபுள் அட்மாஸ்பியர் இருக்கு. ஸோ அண்ட் ஒரே இடத்துல வந்தா நீங்க இங்கே வந்து எல்லாம் ஸ்கேன் எடுத்து எல்லாம் பண்ணி உங்களுக்கு என்ன வேணும்னாலும் ஒரே ஷாட் அங்கேயே எல்லாம் பண்ணி முடிச்சிடலாம்.